Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே பெண்களுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக போட்டிருந்த வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற உப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுது. இந்த தண்ணி விட்ட உப்பை வந்து நமக்கு யூஸ் பண்ண முடியல, வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கக்கான. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துகிட்டு உங்கள் டப்பாவோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மடிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டிஷ்யூ இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு எழுதாத பேப்பர் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து டப்பாவோட அடியில் வச்சுருங்க. இப்போது இது மேலே நம்ம வந்து உப்பு கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உப்பில் ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுனாலும் நம்ம வச்சிருக்க டிஷ்யூ வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். உப்பு வந்து கொஞ்சமாக இருந்ததுன்னா பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி அடியில் ஒரு டிஷ்யூ மட்டும் போட்டாலே போதும், எல்லா ஈரப்பதத்தையும் உறிஞ்சிரும். ஆனால் நிறைய உப்பெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு வந்து இந்த டிஷ்யூ மட்டும் பத்தாது ஈரப்பதத்தை உறிஞ்சிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, என்னென்னா ஒரு டிஷ்யூவில் இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக எடுத்து இந்த டிஷ்யூவில் வச்சுட்டு நல்லா சுற்றி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. டிஷ்யூ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு துணியில் வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டிடுங்க. இப்போது இதை வந்து நம்ம உப்பு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அரிசி வந்து எல்லா ஈரப்பதத்தையுமே உறிஞ்சிரும். எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த உப்பில் தண்ணி விட்ட மாதிரி ஆகவே ஆகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே ஒரு மாதிரி ஈரமாகவே இருக்கும். மழை பெஞ்சு எல்லா வெங்காயமும் ஈரமாயிடுறதுனால இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக அழுகி போயிடும். ஒரு சில வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் உள்ளே இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு மாதிரி அழுகி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது, தூக்கி போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆகாமல் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி ஒரு வெங்காயம் கூட கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கடையிலேருந்து வெங்காயம் வாங்கிட்டு வந்த உடனேவே ஒரு நியூஸ் பேப்பரில் விரித்து நல்லா காய விட்டுருங்க. இந்த மாதிரி கிச்சன்லேயே எனக்கு வந்து காய விடுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி குழம்பு பொரியெல்லாம் சமைச்சு வச்சுருப்போம். ஸோ இந்த பாத்திரத்தோட மூடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சூடாகவே இருக்கும். இப்போது இந்த மூடி மேலே எல்லா வெங்காயத்தையும் நம்ம வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா காஞ்சிரும்.
இப்போது இதை வந்து நீங்கள் எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதில் அடியில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அது மேலே இந்த வெங்காயத்தை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மழை நேரத்தில் வெங்காயம் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இந்த மாதிரி சாம்பார் வைப்போம். சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா இட்லி தோசை இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிஸ்க்கெல்லாம் நம்ம வந்து சாம்பார் வைப்போம். சாம்பார் செய்கிறது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. ஆனால் என்னதான் நம்ம வந்து அடிக்கடி சாம்பார் செஞ்சாலும் கூட அந்த சாம்பாரில் நமக்கு வந்து மனமோ டேஸ்ட்டோ அந்தளவுக்கு இருக்காது. ஸோ நம்மளோட சாம்பார் எப்போவுமே நல்ல கம கமன்னு வாசனையோடையும் நல்ல டேஸ்ட்டோடையும் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத தான் இந்த டிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும்போது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து வேக வைப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துருங்க. நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் சாம்பார் செஞ்சுருக்கேன். சிலர் வந்து பருப்பு மட்டும் குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு பாத்திரம் வச்சு காயெல்லாம் வேக வச்சு சாம்பார் செய்வாங்க. எந்த மாதிரி செஞ்சாலுமே ஓகே தான். சாம்பார் செஞ்சு நீங்கள் இறக்கும்போது கடைசியாக இதில் நம்ம ஒரே ஒரு பொருள் சேர்த்துட்டு இறக்குனா போதும். என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். சாம்பாரில் கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் தான். இந்த பெருங்காயத்தூள் வந்து நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும்போது அதோடையும் சேர்த்துருப்போம். அந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ கடைசியாக எப்படி சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது சாம்பாரெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கரைச்சி வச்சுருக்க பெருங்காயத்தை இதில் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். மழை காலத்தில் நமக்கு இருக்கிற இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழுக்கு துணியெல்லாம் அன்னன்னைக்கு துவைச்சி காய போட முடியாது. மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால துணி துவைச்சாலுமே நமக்கு வந்து காய போட முடியாது. சப்போஸ் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே காய போட்டாலுமே அது வந்து நமக்கு சரியாக காயாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டில் அழுக்கு துணி நிறைய சேர்ந்துரும். ட்ரெஸ் எல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு தண்ணி தெரிச்சு ஈரமாக இருக்கிறதுனால இந்த லாண்ட்ரி பேஸ்கெட்லேருந்து நமக்கு அதிகமாக ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் அழுக்கு கூடையிலேருந்து நமக்கு அதிகமாக ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா ஒரு துணி எடுத்துக்கோங்க. இந்த துணியில் கொஞ்சமாக நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இது சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மடித்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இந்த பேக்கிங் சோடாக்கு வந்து ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட்டாக எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இது வந்து நம்ம லாண்ட்ரி பேஸ்கெட்லேருந்து வர்ற பேட் ஸ்மெல்லையும் கம்ப்ளீட்டாக எடுத்துரும். ஸோ இனிமேல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழுக்கு கூடைகள்லேருந்து பேட் ஸ்மெல் வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்கள்லாம் இருக்கும். நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வர எல்லா ஃப்ரூட்ஸையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறதில்ல. பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் மீதி பழங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில தான் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸை வெளியில் வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா மழை காலத்துலேயும் சரி குளிர்காலத்துலேயும் சரி ரொம்ப சீக்கிரமாக இதில் வந்து குட்டி குட்டி பூச்சிகள் பல ஈக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிகள் பல ஈக்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 கிராம்பை ஃபுல்லாக குத்தி வச்சுருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சுருக்க கூடையில் அப்படியே வச்சிடலாம். இதில் இருக்க கிராம்போட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூச்சி ஈ எல்லாம் வரவே வராது. இதை வந்து நீங்கள் இப்படியே கிச்சனில் வச்சுருந்தாலும் சரிதான், இல்லை டைனிங் ஏரியாவில் வச்சுருந்தாலும் சரிதான், இதில் வந்து இனி ஈ பூச்சி எல்லாம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு சாதம் இதெல்லாம் மீதமாயிடுச்சுன்னா இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து இதை ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்துட்டு நம்ம வந்து சூடு பண்ணுவோம். இந்த குட்டி பவுலை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ண முடியாது. இது வந்து நமக்கு டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஸோ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தான் நம்ம வந்து சூடு பண்ணுவோம். ஸோ இதை சூடு பண்ணுறதுக்காகவே நம்ம இன்னொரு பாத்திரமும் கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இதையும் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றாமல் இதை அப்படியே வச்சு எப்படி சூடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு சூடாயிருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த பவுலை அப்படியே உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா சூடாயிரும். இது வந்து குழம்புக்கு மட்டும் இல்லை, பழைய சாதம் இருந்தாலும் இல்லை பொரியல் இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தடில் சூடு பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் நம்மளோட வீடுகளில் பெரும்பாலும் எல்லாருமே இந்த மாதிரி இரும்பு தோசைகள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். தோசை சுடுறதா இருந்தாலும் சரி, சப்பாத்தி சுடுறதா இருந்தாலும் சரி, ரெண்டுமே இந்த ஒரே தோசைக்கல்ல தான் நம்ம வந்து செய்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஒரு தடவை சப்பாத்தி சுட்டுட்டு மறுபடியும் இதில் வந்து தோசை ஊற்றும் போது தோசை வந்து நமக்கு சரியாக வராது. தோசை வந்து ஒன்று பிஞ்சு பிஞ்சு வரும், அப்படி இல்லைன்னா இந்த சப்பாத்தி கல்லையே ஒட்டிக்கும், எடுக்கவே வராது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தோசைக்கல்லை கரெக்டான மெத்தடில் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து தோசை ஊற்றணுன்னா தோசை வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்ல மெல்லிசாக முருகலாக வரும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தோசைக்கல்லை நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது, அடுப்பு ஆஃப் பண்ணியே தான் இருக்கணும். கூடவே நான் வந்து கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு லெமன் எடுத்து இந்த தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் தேய்க்கும் போதே தெரியும் சைடில் ஒட்டி இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாக கலண்டு வரும். தோசைக்கல் ஓரளவுக்கு சூடாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டேன். இதை வந்து கழுவிட்டு வந்துடுறேன். நம்ம வந்து சோப் போட்டு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை, நார்மல் வாட்டரில் கழுவிட்டு வந்தாலே போதும். கழுவிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா தோசைக்கல் வந்து நல்லா சீசனிங் ஆகிடும். இப்போது இந்த தோசைக்கல்ல நீங்கள் வந்து தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லா மெல்லிசாக கிறிஸ்பியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.